நமக்கென்று ஒரு நாடு, நமக்கு என்று ஒரு மொழி, நமக்கு என்று ஒரு மக்கள் இருக்கணும், தனித்துவமாக இருக்கணும். நான்கு விதமான வடிவங்களில் காட்சி கொடுப்பார். பழனிக்கு போனால் தெரியும். ஒன்று, முதல் வடிவம் ஆண்டிக்கோலம், ஒன்றுமில்லாத சந்நியாச கோலம். கௌபீனத்தோட கோவன ஆண்டியாக குவளையம் போற்றக்கூடிய குமரன் இருக்கிற இடம் பழனி. அடுத்த நிமிஷம் பார்த்தீங்கன்னா நல்ல பட்டு பீதாம்பரம் அணிந்து, தலையில கிரீடம் அணிந்து, ராஜாதி ராஜனாக சுப்பிரமணிய வேலனாக முருகன் ராஜ அலங்காரத்திலேயே அமர்ந்து கொண்டு இருப்பார். அடுத்த வேடம் பார்த்தீங்கன்னா வேதம் உணர்ந்த ஆகமம் கற்ற வைதிக வடிவிலே ஞானியாக வைதிக பிராமண வடிவிலே அமர்ந்திருப்பார், பெத்த படித்தவனாக. அடுத்த வேடம் பார்த்தீங்கன்னா ஒன்றுமே தெரியாத வேடனாக காட்டுவாசியாக கையிலே வில்லும் அம்பும் கொண்டு இருக்கக்கூடிய வேடத்தை கட்டுவார். என்ன குறிக்குது? ஒருவன் பணக்காரனாக இருப்பான், ஒருத்தன் ஆண்டியா இருப்பான். ஆண்டியா இருக்கிறவன் பணக்காரனா மாறுவான், பணக்காரனா இருக்கிறவன் நாளைக்கு ஆண்டியா மாற வாய்ப்பு உண்டு. மெத்த படித்தவன் அப்படின்னு நினைக்காத, படிக்காதவன் நினைக்காத. நானே இங்கு ஒன்றும் தெரியாத வேடனாகவும் இருப்பேன், காட்டுவாசியாகவும் இருப்பேன். அதனால தான் பழனிமலைக்கு அவ்வளவு ஒரு சிறப்பு உண்டு.